தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்டிருக்கிறது தமிழகத்திலே முதல் கட்ட தேர்தல் பட்டியலேயே நம்முடைய மாநிலம் வந்திருக்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய தேதி அறிவிப்பில் கூட காங்கிரஸ் மற்றும் திமுக கட்சிகள் ஒரு அரசியலை பார்க்கிறார்கள் விமர்சனம் செய்கிறார்கள் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு அமைப்புகள் அது தேர்தல் ஆணையமாகட்டும் உச்ச நீதிமன்றமாகட்டும் மற்ற நீதிமன்றங்கள் ஆகட்டும் அத்தனை பேருக்கும் ஒரு சமமான பொறுப்பு இருக்கிறது தேர்தல் ஆணையத்தினுடைய தேதியை தெரிந்து கொண்டு பிரதமர் தமிழகத்தில் இருக்கிறார் என்றால் நம்மளுக்கு பின்னால தேர்தல் நடத்துகின்ற கேரள மாநிலத்திற்கு கூட எப்போதெல்லாம் தமிழகத்துக்கு வருகிறாரோ கேரளாவும் போறார் அப்ப அதை எந்த கணக்கில் இவங்க வைப்பாங்க ஆக தேர்தல் ஆணையத்தின் மீதாக பழி போடுவது என்பது தேர்தலுக்கு முன்பாகவே அவர்களுடைய தோல்வியை ஒப்புக்கொள்கின்ற செயலாக நாங்கள் பார்க்கிறோம் நேற்று பிரதமர் மோடி அவர்களை மாநிலத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர் இருபத்தி எட்டு பைசா என்று அழைப்போம் என்று இருக்கிறார் யுபிஏ அரசாங்கத்தின் போது பத்தாண்டுகளாக கூட்டணியிலே நீங்கள் ஆட்சி செய்திருக்கும் போது கொடுத்த தொகையை விட தமிழகத்திற்கு பல மடங்கு அதிகமாக கொடுத்தவர் பிரதமர் மோடி அவர்கள் இங்கு கிடைக்கின்ற வரி வருவாயை மற்ற மாநிலங்களுக்கு இருக்கின்ற அதே விகிதாச்சாரப்படிதான் நம்மளுக்கும் தமிழகத்துக்கு கொடுத்துட்டு இருக்காங்க இதை தாண்டி தமிழகத்திற்கென்று சிறப்பு திட்டங்கள் பிஜேபி ஆட்சி செய்கின்ற மாநிலங்களை விட அதிகமாக தமிழகத்திற்கு மத்திய அரசு மோடியுடைய அரசு செய்திருக்கிறது பதினோரு மருத்துவக் கல்லூரிகள் தமிழ்நாட்டுக்கு தான் கொடுத்தாங்க பக்கத்துல கர்நாடகாவுக்கு கொடுக்கல டிஃபென்ஸ் காரிடார் யூபிக்கு கொடுத்தாங்க யூபிக்கு அடுத்தபடியாக மகாராஷ்டிரால கவர்மெண்ட் இருக்கு குஜராத்ல கவர்மெண்ட் இருக்கு அங்க கொடுக்கல பிஜேபி தமிழ்நாட்டுக்கு கொடுத்தாங்க தமிழகத்தில் வளர்ச்சி மேம்பட வேண்டும் தமிழகத்தினுடைய வளர்ச்சி நாட்டினுடைய வளர்ச்சி என பார்ப்பவர் பிரதமர் மோடி ஆனால் அவரை தரக்குறைவாக இருபத்தி பைசா என அழைப்போம் என்று சொன்னால் அப்போது விளையாட்டுத்துறை அமைச்சர் சமீபத்திலே கைது செய்யப்பட்ட ஜாஃபர் சாதிக்குடன் உறவு வைத்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களை ட்ரக் உதயநிதி என்று அழைக்கலாமா தமிழகத்துக்கு இத்தனை கோடியை கொடுத்திருக்கின்ற பிரதமரை நீங்கள் இப்படி விமர்சனம் செய்தால் ஒருபோதும் தரம் தாழ்ந்து நாங்கள் விமர்சிப்பவர்கள் அல்ல ஆனால் உங்களுடைய நிலையிலிருந்து நீங்கள் பிரதமரை தரக்குறைவாக விமர்சித்தால் அதற்கான பதிலடி நிச்சயமாக கிடைக்கும் தேர்தல் கமிஷன் நேற்று பல்வேறு நிபந்தனைகள் வேண்டுகோள்களை வைத்திருக்கிறார்கள் எந்த விதமான வெறுப்பு பிரச்சாரத்தை செய்யக்கூடாது ஜாதி மத மோதல்களுக்கு இடம் கொடுக்க கூடாது அத்தனை எச்சரிக்கைகள் அத்தனை வேண்டுகோள்களையும் நாங்கள் மதிக்கிறோம் தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கடந்த மூன்று ஆண்டு கால ஆட்சி முழுக்க முழுக்க மக்களுக்கு எதிரான ஒரு ஆட்சியாக இருக்கிறது ஒரு பொருளை விலையேற்றம் சொத்து வரி உயர்வு தண்ணீர் வரி உயர்வு மின் கட்டண உயர்வு ஒரு ஏழை எளிய மக்கள் நடுத்தர குடும்பத்தினுடைய மக்கள் இன்னைக்கு போய் அவங்களோட சொத்தை கூட எத்தனை மடங்கு நீங்க இருக்கீங்க தாங்க முடியாத சுமையில் தமிழகத்தினுடைய மக்கள் திமுக ஆட்சியில் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள் அதற்கு பதிலடி கொடுக்க வேண்டும் என நினைக்கிறார்கள் ஒன்று இரண்டாவது போவது நாடாளுமன்ற தேர்தல் மத்தியிலே யார் அரசாங்கத்தை அமைக்க வேண்டும் என்பதற்கான தேர்தல் பத்தாண்டுகளாக சிறப்பான ஆட்சி நடத்தியதோடு மட்டுமல்ல இந்தியாவை பொருளாதார ரீதியாக அரசியல் ரீதியாக உலக அரங்கிலே ஒரு தனியிடத்தை பெற்றுக் கொடுத்திருப்பவர் பிரதமர் மோடி அவர்கள் தமிழகத்தில் மக்களிடம் நாங்கள் வைக்கின்ற ஒரே கேள்வி அடுத்து பிரதமராக யார் வர வேண்டும் என நினைக்கிறீர்கள் இன்னொரு புறம் இந்த நாட்டிற்கு எதிராக தங்களுடைய தன்னுடைய செயலால் தன்னுடைய உழைப்பால் இந்த நாட்டை முன்னேற்றிக் கொண்டிருக்கக்கூடிய பிரதமர் இதுதான் இந்த தேர்தலுடைய கேள்வி இதை முன்வைத்து பாரதிய ஜனதா கட்சி பிரச்சாரம் செய்யும் எங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கான கட்சிகளை நிறைவு செய்கின்ற பணியிலே கட்சியினுடைய அமைச்சர்கள் தலைவர்கள் ஈடுபட்டுக் கொண்டிருக்கிறோம் தேதி பதினெட்டு மாலை இங்கு ரோட் ஷோ முடித்துவிட்டு பத்தொன்பது சேலத்திலே பிரதமர் பொதுக்கூட்டத்தில் கலந்து கொள்கிறார் அன்று அத்தனை கூட்டணி கட்சி தலைவர்களும் அந்த கூட்டத்தில் கலந்து கொள்வார்கள் தொகுதி பங்கீடு வேட்பாளர்கள் தேர்வு என்பது நடந்து கொண்டே இருக்கிறது கூடிய விரைவில் இரண்டு மூன்று நாட்களுக்குள்ளாக அத்தனையும் இறுதி செய்யப்பட்டு அறிவிக்கப்படும் ஒவ்வொரு கட்சிக்கும் அவர்களுடைய வேட்பாளர் ஜெயிக்க வேண்டும் இந்த திரைமறைவு அதுக்கப்புறம் திராவிட முன்னேற்ற கழகம் கள்ள கூட்டணி அப்படின்னு சொல்லி விமர்சிக்கிறது எங்கள் கட்சியை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திலே பிரமாண்டமாக உருவாக்கி கொண்டிருக்கிறது இந்த கூட்டணியினுடைய வேட்பாளர்களை ஜெயிக்க வைக்க வேண்டும் என்பதுதான் எங்களுடைய லட்சியம் இந்த திரைமரவு கூட்டணி அந்த கூட்டணி இந்த கூட்டணி எல்லாம் நிறைய மீடியாக்கள்ல வரக்கூடிய செய்திகளாக தான் பாக்குறோம் அது மீடியாக்காரங்க எங்கிருந்து எடுக்கிறாங்க எங்களுக்கும் தெரியல

ஒவ்வொரு வருடமும் ஒவ்வொரு மாநிலத்திலேயும் தேர்தல் நடக்கின்ற பொழுது மத்திய அரசாங்கத்தின் பணிகள் பாதிக்கப்படுகிறது மாநில அரசாங்கத்தின் பணிகள் காரணத்தால வைத்திருக்கக்கூடிய ஒரு ஐடியா அது ஒரே நேரத்தில் தேர்தல் நடத்தணும்னா நீங்க நம்மளோட படைகள் தேர்தல் கமிஷனுடைய அலுவலர்கள் இவங்களை அஞ்சு வருஷத்துக்கு நடக்கிற ஒரு எக்ஸசைஸ்க்காக ஒரே நேரத்தில் அத்தனை பேர்த்தையும் விலைக்கு எடுத்து ட்ரெயின் பண்ண முடியாது ரெண்டாவது பாதுகாப்பு படை வீரர்களுடைய மூவ்மெண்ட் இவ்வளவு பெரிய நாடு இத்தனை கோடி மக்கள் இருக்கின்ற இடத்துல ஜனநாயக ரீதியாக நியாயமான முறையில தேர்தல் நடத்தணும்னா அந்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் அதற்கென்று மற்ற வேலைகளை பண்ண வேண்டியிருக்கு ஸோ நம்ம ஒரே நேரத்துல மத்திய அரசு தேர்தல நடக்கிறக்க இத்தனை பேசஸ் நம்ம பண்ண வேண்டியிருக்கு இந்த எக்ஸசைஸ் முடிஞ்சுதான் ஒரே வேலையா முடிஞ்ச அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவதான் தமிழ்நாட்டில் பாருங்க இப்போ மத்தியில தேர்தல் வருது மாநிலத்துல அரசாங்கத்தினுடைய பணிகளோ மற்ற பணிகள் எல்லாமே ஸ்தம்பிச்சிரும் எந்த விதமான புது திட்டங்களோ புது கொள்கை முடிவுகள் எடுக்க முடியாது அப்ப கிட்டத்தட்ட ரெண்டு மூன்று மாதம் நாம் தமிழகம் நம்ம ஏரியால தேர்தல் முடிஞ்சா கூட நாம ஜூன் நாலாம் தேதி வரைக்கும் காத்துட்டு இருக்கிறோம் இதுதான் நடைமுறை சிக்கல் சோ நடைமுறை யதார்த்தம் என்பது புரியாதவர் புரிந்து கொள்ள முயற்சிக்காதவர் திரு கமலஹாசன் அவர்கள் அதனாலதான் அவரு மக்களை சந்திக்க முடியாம எனக்கு ஒரு ராஜ்யசபா கொடுத்தா போதும் நான் யாரையும் பார்க்காம ஒன்லி ரோட் ஷோ வருவாரு வந்து மக்களை பார்த்துட்டு நிறைவடைஞ்சதுக்கு அப்புறம் போறாரு தேர்தல் செலவு கணக்குல இது வராது ஏனென்றால் இது கட்சி நடத்துகின்ற நிகழ்ச்சி வேட்பாளர் அறிவிக்கப்படல வேட்பாளர் வேட்புமனுவை தாக்கல் செய்த தினத்திலிருந்து தான் வேட்பாளர் செலவு கணக்குக்கு அது வருமே தவிர இப்போது வரக்கூடியது என்பது கட்சி ஏற்பாடு செய்கின்ற நிகழ்ச்சி இது வந்து தேர்தல் கணக்குல வராது இன்னும் இன்னும் ரெண்டு நாள் தானே இருக்கு அதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப குறைச்சி ஏன்னா சிங்கிள் எலெக்ஷன் கமிட்டியோட மீட்டிங் வந்து அதுக்கப்புறம் தான் நடக்கும் அதுக்கப்புறம் தான் வேட்பாளர்கள் தேர்வு வரும் விருப்ப மனு ஒட்டுமொத்தமா தமிழ்நாட்டுல எவ்வளவு வந்திருக்குன்னு எனக்கு தெரியலங்க அது மாநிலத்துல தலைவர் உங்களுக்கு தான் தெரியும் நிறைய இடத்துல வாங்குனாங்க நான் நம்பர் எவ்வளவுன்னு கேட்டுக்கலாம் ஒவ்வொரு தொகுதிலயும் வந்திருக்கிற நம்பர் தனியா கொடுத்தாங்க டோட்டல் பண்ணி நான் கேக்கிறேன் தேர்தல் பத்திரத்தை பொறுத்த வரைக்கும் எந்த கட்சிய விமர்சனம் வைக்கிறாங்க எதுக்காக இந்த தேர்தல் பத்தர நடைமுறை கொண்டு வரப்பட்டது கருப்பு பண புழக்கம் அரசியல் கட்சிகளுக்கு கோடிக்கணக்கிலே நிதி அளிப்பது இவற்றை எல்லாம் தடுப்பதற்காக பல்வேறு தீர்ப்புகளின் அடிப்படையில தேர்தல் பத்திரத்திற்கான புதிய மோடி அவர்கள் அறிமுகப்படுத்தினார் இந்த நாள் வரைக்கும் யாரு யார் யாருக்கு எத்தனை கோடி எந்த பணம் கொடுத்தாங்கன்னு எந்த கணக்கும் கிடையாது இதை சரி பண்ணணுங்கிறதுக்காக தான் தேர்தல் பத்திரத்தை கொண்டு வந்தோம் இதுல மற்ற அரசியல் கட்சிகள் எங்களுடைய உள்துறை அமைச்சர் கழக அவர் பதில் சொல்லி இருக்காரு நாங்க எவ்வளவு தேர்தல் பத்திரத்துல வாங்கியிருக்கோம் நாங்க சொல்றோம் மத்த கட்சிகள் எவ்வளவு வாங்கியிருக்காங்க அதையும் சொல்லுங்க இங்க இருக்கக்கூடிய ஒரு மாநில கட்சி மூணு வருஷ கால ஆட்சிக்குள்ளாக இவ்வளவு வாங்கியிருக்கீங்களே நீங்க என்ன விமர்சனத்தை வைக்கிறீங்க மக்களுக்கு தெரியும் அரசாங்கத்தின் ஒவ்வொரு திட்டங்களும் நேரடியாக அவர்கள் வங்கி கணக்கிட்டு வருகிறது பத்து வருட காலத்துல மிகப்பெரிய மாற்றம் என்பது நடந்திருக்கிறது ஏழை எளிய மக்கள் யாருக்கும் பணம் கொடுக்காமல் மத்திய அரசின் திட்டத்துல மாநில அரசு தப்பா புரிஞ்சு கூடாது போனீங்கன்னா அது வேற கணக்கு பேங்க் அக்கௌண்ட் ஓபன் பண்றதுக்கு யாராவது கிட்ட பணம் கொடுத்தாங்களா இன்னைக்கு இலவசமாக ரேஷன் கடைகளில் அரிசி கோதுமை கொடுக்குறாங்க யாருக்காவது பணம் கொடுக்கறாங்களா மக்கள் முத்ரா லோன் வாங்குறக்கு யாருக்காவது பணம் கொடுக்கறாங்களா வியாபாரிகளுக்கு பத்தாயிரம் ரூபாய் லட்சக்கணக்கான வியாபாரிகள் தமிழ்நாட்டுல வாங்கியிருக்காங்க யாருக்காவது பணம் கொடுத்தாங்களா மத்திய அரசாங்கத்தின் திட்டங்களை இவ்வளவு வெளிப்படையாக நேரடியாக பயனாளிகளுக்கு கொண்டு கொண்டு போய் சேர்த்து கொண்டிருப்பது மத்திய மோடி அவர்களுடைய அரசு அதனால் இந்த ஒரு தெளிவான வெளிப்படைத்தன்மை இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கத்தின் மீது எப்படியாவது ஒரு கழகத்தை சொல்ல முடியுமான்னு தேர்தல் பத்திரத்தை சொல்றாங்க அது திருப்பி சொல்கின்ற கட்சிகளை கேள்வி கேட்டால் அவர்களிடம் பதில் இல்லை நாடாளுமன்ற தேர்தல் நான் அப்படி எடுத்துட்டேன்னு சொன்னா பொள்ளாச்சியில கடந்த வாரம் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அவசர அவசரமாக கோவை மருத்துவமனை வளாகத்தை திறந்து வச்சாரு நீங்கள்தானே இருந்தீங்க பாத்தீங்க பொள்ளாச்சியில நலத்திட்ட உதவிகள் கொடுத்தாரு அந்த கூட்டத்தை அவரு அரசாங்க மேடை மாதிரி பேசினாரா அது அரசாங்கத்தோட நிகழ்ச்சியா அரசாங்கத்தோட பணத்துல அரசியல் பேசுற நிகழ்ச்சியா பண்ணாரு முதலமைச்சர் இப்போ தேர்தல் கமிஷன் எங்களுக்கு தேதி சொல்லிடுச்சுன்னு சொல்றீங்க அப்ப உங்களுக்கு சொல்லிச்சா ஏங்க நாங்க கேக்குறோம் பொதுக்கூட்டம் யாராவது அரசியல் பொதுக்கூட்டம் நடத்த வேண்டாம்னு தேர்தல் கமிஷன் சொல்லுச்சா நாங்க என் மண் மக்கள் யாத்திரை திரு அண்ணாமலை அவர்களுடைய அந்த யாத்திரை வெற்றிகரமாக இருந்தது பிரதமர் மோடி அவர்களை வச்சு ஒரு பிரமாண்டமான கூட்டத்தை நடத்தணும் அதுக்கப்புறம் அவரு தமிழ்நாட்டுல மட்டும் இல்லைங்க நாடு முழுக்க பிரதமர் மோடி அவர்களோட பயண திட்டத்தை பாருங்க குஜராத்துக்கு போறாரு அன்று மாலை மத்திய பிரதேசம் வராரு அடுத்த நாள் காலையில கேரளா வராரு நாங்க இங்க திராவிட முன்னேற்றக் கழகத்தோட தலைவர்களை நீங்க ஒரு நாள் காலையில திருச்சி போங்க மத்தியான திருநெல்வேலி போங்க அடுத்த நாள் கோயம்புத்தூர் வாங்க யாராவது தடுத்தாங்களா

கோடிக்கணக்கான ரூபாய்க்கான திட்டங்களை தொடக்கி வைக்க வந்திருக்காரு தூத்துக்குடிக்கு எதுக்கு போனாரு இதுவரைக்கும் இல்ல தென் தமிழகத்துல ஒரு புதிய ஏவுகணை தளத்தை அங்க தொடக்கி வைக்கிறதுக்கு தூத்துக்குடி போறாரு திருச்சிக்கு போறாரு இன்டர்நேஷனல் ஏர்போர்ட் கிடைச்சிருக்கு சென்னைக்கு வந்தாரு புதிதாக சாலைகள் பாலங்கள் புதிய வீடுகள் இந்த திட்டம் அப்போ பிரதமரை ரெண்டு முறை வாங்க வாங்கன்னு போய் கூப்பிட்டது யாரு விளையாட்டுத்துறை அமைச்சர் ஏன் நேர்ல போய் வாங்க பிரதமர் ஐயா சென்னைக்கு வாங்கன்னு ஏன் கூப்பிட்டாரு செஸ் ஒலிம்பியாடை தொடக்கி வச்சு வாங்க தேசிய விளையாட்டு போட்டிகளை தொடக்கி வைக்க வாங்க கூப்பிட்டது நீங்க தாங்க கூப்பிட்டதுக்கு அப்புறம் ஐயோ வராங்க வராங்கன்னு சொன்னா என்னங்க அர்த்தம் யாரு இந்த மாதிரியான கீழ்த்தரமான விமர்சனங்களுக்கு கீழ்த்தரமான பதிலடிகள் அப்படிங்கறதான் வரும் இது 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 என்ன மாதிரி ஒரு பேச்சு அரசியல் ரீதியா உங்களை விமர்சனத்தை வைங்க மாநில தலைவர் மீது அதுலயும் குறிப்பாக திரு அண்ணாமலை அவர்களை நான் உங்ககிட்ட சொல்றேங்க பத்திரிகையாளர் சந்திப்புல கூட ஒரு சில ஊடகங்கள் உள்நோக்கத்தோட வந்து அவர் மேல விமர்சனம் வைக்கிறத பாக்குறோம்

ஒவ்வொருத்தருக்கும் உருவகப்படுத்தி ஒவ்வொன்னு சொன்னேன் எங்கள் கட்சியினுடைய வேட்பாளர்களை ஜெயிக்க வைப்பதற்கு அத்தனை பேரும் இங்க களத்தில் இருப்பமே தவிர நீங்க சொல்ற ஒவ்வொரு கதைகளுக்கும் பதில் சொல்றதுக்கு எங்களுக்கு விருப்பம் இல்லை

இந்த தேர்தல் பத்திரம் தொடர்பாக பல்வேறு விதமான வதந்திகள் பொய் பிரச்சாரம் நடந்துட்டு இருக்கு அதில் ஒன்று பாகிஸ்தான் கம்பெனிங்கிறது தேர்தல் பத்திரங்களை பொறுத்தவரைக்கும் இந்தியாவில் பதிவு செய்ய செய்யப்பட்டிருக்கக்கூடிய கம்பெனிகளிடம் இருந்து மட்டும் தான் பெற முடியும் இந்தியாவில கம்பெனிகளாக பதிவு செய்யப்படாத வெளிநாட்டு நிறுவனங்களில் இருந்து வாங்குறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது என்னங்க அதாவது ஒரு கம்பெனி மேல நடவடிக்கைக்கு பிறகு தேர்தல் பத்திர ஒரு ஒரு வார கேட்ட வந்து ஒரு சில நிறுவனங்களை பாத்துட்டீங்கன்னு சொன்னா அவங்க எல்லா கட்சிகளுக்கும் நன்கொடை கொடுத்திருக்காங்க சரி அப்படி பாத்துட்டீங்கன்னா திராவிட முன்னேற்றக் கழகத்துக்கு தமிழ்நாட்டுல நன்கொடை கொடுத்த நிறுவனங்களுக்கு எல்லாம் என்ன கொடுத்தாங்க இன்னொன்று நீங்க சொல்ற கேள்விக்கே வர இடி ரைடு வந்தது இன்கம் டாக்ஸ் ரைடு வந்தது ரைடு வர்றப்ப முன்னாடியும் அந்த நிறுவன கட்சிக்கு நன்கொடை கொடுத்துருக்கு அப்ப கொடுத்ததுக்கு அப்புறம் ஏதாவது கவர்மெண்ட் போய் பண்ணுமா அப்படி வேணும்னு பண்ணணும்னு நினைச்சா

எந்தெந்த நிறுவனங்கள் கட்சிகளுக்கெல்லாம் எல்லாம் எங்களோட கவர்மெண்ட் இருக்கிறதால தான் நம்மளுக்கு தெரியுது இல்லைன்னா இத்தனை நாள் எல்லாமே கெப்டன் டார் இது மட்டும் நாங்க குடுக்கறோமே நாங்க மறுக்கலையே குடுக்கறோம் அதுதாங்க நாங்க வெளிப்படையா தானே குடுக்கறோம்

எத்தனை மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கும் அதனால திராவிட முன்னேற்றக் கழகம் நான் அதுதான் உங்களோட கேள்விக்கே வரேன் திராவிட முன்னேற்றக் கழகம் இந்த மூணு வருஷத்துல திருப்பிய சொல்றேன் நான் ஈக்குவலைஸ் பண்றக்காக சொல்றேன் எக்ஸாம்பிள் சொல்றேன் இவ்வளவு பெரிய கட்சிங்க இத்தனை மாநிலத்தில் ஆட்சியில் இருக்கிறோம் அதனால மக்கள் மற்றவங்க கம்பெனிக்காரங்க அது எலக்ட்ரல் பாண்டு நாங்க வெளிப்படையா தானே பேங்க் மூலமா தானே வாங்குறோம்

நீங்க நீங்க வந்து நியூஸ் எல்லாம் பாக்குறீங்க எங்களோட கட்சி அலுவலகத்துல டெய்லி எத்தனை பேர் சேர்ந்துட்டு இருக்காங்க முக்கிய புலிகள் இல்லையா எம்.பி சேர்ந்துட்டாங்க